அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க அம்சங்கள், கிரக நிலைகள் மற்றும் 12 ராசிக்குரிய தினப்பலன்கள் மற்றும் எண் கணித சாஸ்திர முறையில் பிறவி எண்ணுக்குரிய தினப்பலன்களை அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஜோதிட ஆர்வலர்கள் பயனுறும் வகையில் இன்றைய நாளுக்குரிய லக்ன மாற்றம், கிரகநிலை, பார்வை கதிர்வீச்சுகள், கோரை விவரங்கள், மதுரை தீர்க்காம்சத்திற்கு துல்லியமான நேரங்களுடன் இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனி மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி அன்பர்களே, இன்று நண்பர்களைத் தவிர வேறு யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியாது. ரிஷபராசி அன்பர்களுக்கு எதிர்மறை சிந்தனையாளர்களால் சில சில பிரச்சனைகள் தோன்றும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி 6ஆம் இடத்தில் உள்ளதால் திட்டமிட்ட பணிகள் தாமதமாக நிறைவேறும். கடகராசி அன்பர்களுக்கு நண்பர்கள் உதவிடுவர். பெரியோர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கவும். சிம்மராசிக்காரர்களுக்கு உடல் பலமும் மனோபலமும் குன்றும். இறை நம்பிக்கையும் இறை வழிபாடும் அவசியம். கன்னிராசிக்காரர்களுக்கு புதிய திட்டங்களை ஒத்தி வைத்துவிட்டு அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். துளாராசி அன்பர்களுக்கு உடலும் மனதும் சோர்வடையும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி நிம்மதி பெறலாம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு கூட்டுத் தொழில் நல்ல லாபம் தரும். வெளிநாட்டு பயணம் பற்றிய செய்திகள் கிட்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு யாருடனும் விவாதம் வேண்டாம். யாரிடமிருந்தும் எந்த உதவியும் பெற முடியாது. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தவர்களின் ஆதரவு தொடரும். செயல்களில் ஊக்கம் பிறக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு தடைகள் உண்டு. பொறுமை அவசியம். இறை வழிபாடு ஆறுதலும் மாறுதலும் தரும். மீனராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டபடி செயலாற்றி வெற்றியோடு நிம்மதியும் பெற முடியும். இனி மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான இன்றைய அதிர்ஷ்டஹோரை, வணங்க வேண்டிய தெய்வம், சந்திராபலம் பற்றிய குறிப்புகள் வழங்கப்பட்டுள்ளன.
இனி எண் கணித முறையில் பிறவி எண்ணுக்கொப்ப இன்றைய நாளுக்கான பலன்கள். இன்றைய நாள் 12-11-2024. பிறவி எண் 3, விதி எண் 4, கிழமை எண் 9. பிறவி எண் 1ஆம் எண்காரர்களுக்கு தடங்கல்களும் குறுக்கீடுகளும் உண்டு. பொறுமை அவசியம். இரண்டாம் எண்காரர்களுக்கு குழப்பங்கள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் நலம் பயக்கும். மூன்றாம் எண்காரர்களுக்கு காரிய தடைகள் உண்டு. அனுசரணை போக்கு அவசியம். நான்காம் எண்காரர்களுக்கு திட்டமிட்டபடி செயல்களை ஆற்றி வெற்றியை காணலாம். ஐந்தாம் எண்காரர்களுக்கு இன்று சாதாரணமான நாள். புதிய முயற்சிகளை இன்று தவிர்க்கலாம். ஆறாம் எண்காரர்களுக்கு தடைகள் இருப்பினும் எண்ணிய வண்ணம் செயலாற்றி விடலாம். ஏழாம் எண்காரர்களுக்கு இன்று எப்பணியையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். எட்டாம் எண்காரர்களுக்கு செயலாற்றுவதில் சிரமங்கள் உருவாகும். பொறுமை அவசியம். ஒன்பதாம் எண்காரர்களுக்கு எண்ணப்படி செயலாற்றி நிம்மதி பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.